அண்ட் உங்க எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் பகிர்ந்துலான்னு பாக்குறேன். இன்னைக்கு நான் ஆல்ரெடி தாவேக்கால நான் வந்து கே எஸ் sengottaiyan அவர் முன்னிலையில வந்து நான் வந்து இணைஞ்சேன். அண்ட் அதிகாரப்பூர்வமா விஜய் சார் கிட்ட கூடிய சீக்கிரம் அவர் முன்னிலையில ஒரு பெரிய திரை பட்டாளத்தோட கூடிய சீக்கிரம் நம்ம இணைய போறோம். அண்ட் அபிஷியலா இணைய போறோம். அவர் பொதுச் செயலாளர் புஷியானந்த் மூலியமாகவும் சரி, விஜய் சார் முன்னாடி இன்னைக்கு திருச்செங்கோடுல முதல் அடித்தளம் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய அறிவிப்புகள், நிறைய புதிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்க எல்லாருக்குமே தெரிய வரும். அண்ட் நாங்க எல்லாருமே வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பயணிக்கணும்னு ஆசைப்படுறோம். உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நல்லதே நடக்கும். நன்றி.
கட்சி எப்படி எப்படி சார் கட்சி எப்படி சின்னத்திரை நடிகர்கள் எந்த மாதிரி வரவேற்பு?
சின்ன திரை நடிகர் பர்டிகுலரா சொல்ல முடியாது. அதுல டெக்னீஷியன் இருக்காங்க, அதுல வந்து இயக்குநர்கள் இருக்காங்க, ஆர்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல கலை கலை இயக்குநர்கள் இருக்காங்க, டான்சர் யூனியன் இருக்காங்க. ஸோ இதுல இருந்து நிறைய பேர் வந்து அவங்களா முன் வந்து, நாங்க யாருமே நாங்க எந்த ஃபோர்ஸும் பண்ணல, அவங்களா முன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், நானே அபிஷியலா இன்னும் வந்து தலைவர் இன்னும் பார்க்கணும், தலைவர் முன்னில போய் பேசணும். அண்ட் பொதுச் செயலாளர் அவர்கிட்டயும் போய் நான் வந்து இன்னும் பேசணும். போறதுக்கான சந்தர்ப்பம் இன்னும் கிடைக்கல. ஸோ அதனால கூடிய சீக்கிரம் அது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நிறைய பேர் எங்க கூட வந்து எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இணைய போறோம். ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம எல்லாம் ஒரு கூட்டணியா எங்க கலை உலகத்தை சேர்ந்த நல்ல உள்ளங்கள் எங்க கூட சேர்ந்து மக்களுக்கான பணியை நம்ம கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்கிறோம். உங்களோட ஆசீர்வாதம், ஏன்னா இது எங்களுக்கு எல்லாருக்குமே முதல் கட்டம். அது நாங்க எல்லாமே புதுசு. உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட ஒத்துழைப்பு இருந்தா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மக்களுக்கு நாங்க பண்றதுக்கு ரெடியா இருக்கோம்.
சார், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? இனி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படணும்னு சொல்லியிருக்காங்க, உத்தேச பட்டியல் அது மாதிரி.
இல்ல, நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், எந்த பதவிக்கோ எதுக்கும் ஆசைப்பட்டு வரல. மக்கள் பணி அப்படின்றது உன்னதமான ஒரு மக்கள் பணி. கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு அரசியலையும் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மேபி இருக்கலாம். இப்ப நம்ம வேலை செய்ய போறோம், அவ்வளவுதான். தலைவருக்காக வேலை செய்ய போறோம், that's all.
Sir, இந்த விமர்சனங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க? தவெக விஜய் குறித்து
இல்ல சார், அது எல்லா கட்சிக்கும் விமர்சனம் வருது சார். தவெக மட்டும் இல்ல, அண்ணா திமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் விமர்சனங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். அரசியல்ல வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஆகணும். பட் நாம என்ன செய்ய போறோம் அப்படின்றது எங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான், மக்கள் பணி. அது நேர்மையா உண்மையா செய்யணும். அது விஜய் சார் மூலியமா நாங்க நிறைய செய்வோம் கண்டிப்பா.
சார், திரைப்பட்டாளர்களோட வந்து இணைய போறதை சொல்றீங்களே, முன்னணி நடிகர்கள் யாராவது வர வாய்ப்பு இருக்கா?
நன்றி. இல்ல சார், இதுல முன்னணி பின்னணி எல்லாம் இல்ல சார். நாங்க எல்லாருமே நடிகர்களா பாக்குறோம். நாங்க ஜூனியர் ஆர்டிஸ்டே வந்து ஆர்டிஸ்ட்னு சொல்லி தான் எங்களுக்கு பழக்கப்பட்டது. இவங்க சின்ன ஆர்டிஸ்ட், அவங்க பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னு இல்ல. நடிகர், அதாவது எங்களோட நான் வந்து ஒரு நடிகர் சார். என்ன சார்ந்தவங்க நிறைய பேர் வர போறாங்க, டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் வர போறாங்க, நடனம் நடனம் ஆடுறவங்க டான்சர்ஸ் நிறைய பேர் வர போறாங்க. ஸோ எல்லா துறையிலேருந்து நிறைய பேர் வந்து இதுல ஜாயின் பண்ணோம். மனசார அவங்க வந்து பண்ணணும், நாங்க வந்து செய்யறோம், எங்களுக்கு பதவி எதுவும் வேணாம் சார், நாங்க சும்மா வந்து வந்து சேர்றோம், உறுப்பினர் கார்டு மட்டும் எங்களுக்கு வந்துட்டா போதும், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், நாங்க வேலை செய்யறோம்ன்றாங்க. களப்பணி செய்ய வர்றது நல்லவங்க. ஏன்னா அவங்க எப்பவுமே ஒரு ட்ராக் ரெக்கார்டு பாக்குறாங்க சார். கட்சியில பொதுச் செயலாளர் சரி, விஜய் சாரும் சரி, நம்ம தலைவரும் சரி, கே எஸ் சரி, இவங்க எல்லாம் அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்க பின்புலம் என்ன, இவங்களால கட்சிக்கு என்ன நன்மை, இதெல்லாம் பார்த்துட்டு தான் எடுப்பாங்க. எல்லாரும் அவ்வளவு சர்வசாதாரணமா உள்ள வந்துட முடியாது. சோ அதனால நல்லது நடக்கும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். நல்லவங்க உள்ள இருப்பாங்க சார். அவ்வளவு எல்லா நல்லவங்களும் ஒண்ணு சேரும்போது மக்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல, போதும். நன்றி, thank you.
எவ்வளவு நாள்ல சார் எதிர்பார்க்கலாம் இது?
இது என்னது?
இந்த இணைப்பு
சார், நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன், இன்னைக்கு சாயந்தரம் கூட எதிர்பார்க்கலாம், நாளைக்கு கூட எதிர்பார்க்கலாம். இதுல டைம் எங்க எப்போ ஃபோன் வருதோ ஹலோ வாங்கன்னா ஓடிடும். நன்றி.